வணக்கம். ஜீ தமிழ் தொலைக்காட்சி வாரந்தோறும் நடத்தக்கூடிய tamizha tamizha நிகழ்ச்சியில இப்ப ரீசண்டா ஒரு தலைப்புல ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. அதாவது இன்றைய சூழலில் வரதட்சணை. இந்த தலைப்பில் நடத்தப்பட்ட அந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில கலந்துகிட்ட பல பெண்களும் தங்களுடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த குமுறல்களில் ஏதாவது நியாயம் இருக்குதா? அந்த நிகழ்ச்சியை நடத்தின அல்லது அதை நெறிப்படுத்தி கொண்டு சென்ற தொகுப்பாளர் நடந்து கொண்ட விதம் எப்படி, அவருடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது, இதெல்லாம் ஓரளவுக்கு அலசி ஆராய்வதற்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் இந்த மனுஷ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் தங்களுடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு சரியான இடம் அல்லது பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் இந்த tamizha tamizha நிகழ்ச்சியில ஒரு சில பெண்களுக்கு தங்களுடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பும் அதற்குரிய இடமும் பிளாட்ஃபார்மும் கிடைச்சிருக்குது. அதை பயன்படுத்தி அந்த தங்களுடைய குரல்களை சில பெண்கள் பதிவு செய்திருக்காங்க. அதில் முதலாவது நம்ம அந்த ஒரு பெண்ணை பார்க்குறதா இருந்தால் அந்த பெண் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தான் வந்து காதல் திருமணம் செய்து கொண்டதாகவும், அப்போ முதல்ல அந்த திருமணம் செய்யும் போது உனக்கு பிள்ளையே பிடிச்சிருக்குன்னா அந்த பிள்ளையே போதும், அந்த பொண்ணே போதும், ஒன்றும் நம்ம ஒன்றும் வரதட்சணை ஒன்றும் கேட்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு மாமியார் சொன்னதாகவும், அதுக்கப்புறம் திருமணம் முடிந்து வந்ததுல இருந்தே அந்த தன்னுடைய மகன் மூலமாக மருமகள்கிட்ட வந்து 25 பவுன் நகை நீ அவளை வாங்கிட்டு வர சொல்லு, அப்பதான் நான் அவளை மருமகளாக ஏற்றுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி மாமியார் டிமாண்ட் பண்ணதாகவும் வரதட்சணை கேட்டு கஷ்டப்படுத்தியதாகவும், அந்த இவங்க முடியாது அப்படின்னு சொன்ன அதெல்லாம் எனக்கு கேட்க முடியாது, நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கணவரே அந்த மனைவி கிட்ட வந்து ரொம்ப ஒரு அந்யோன்யமா நல்ல ஒரு பாசத்தோடு, அதாவது தொடக்கத்தில் பேசுனது போல இப்ப பேசக்கூட மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த பெண் தன்னுடைய குமுறலை பதிவு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து ஒரு சில கேள்விகளையும் முன் வச்சிருக்காங்க.
எதுவாக இருந்தாலும் என் மூலியமா வரணும், எதுவாக இருந்தாலும் நான் தான் வாங்கிட்டு வரணும். இப்போ ஒரு சின்னதாக என் பையனுக்கு பேர் வைக்கிறாங்கன்னா கூட என் வீட்டிலேருந்து தான் எல்லாமே கொடுக்கணும். ஒரு காது குத்துறாங்கன்னா கூட என் வீட்டிலேருந்து தான் எல்லாமே கொடுக்கணும். இவங்க வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது, இவங்க பையன் வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணக்கூடாது. ஆனால் ஏன் அம்மா அப்பா செலவு பண்ணலாம்?
எதுக்காகனா நாளைக்கு அவங்க ஃபியூச்சர்ல பேர குழந்தைய அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது நாம் இல்லாத காலகட்டத்தில்.
அதுக்கு அவங்க கொடுக்கலாம் இல்லைங்க சார், அவங்களும் கொடுக்கலாம். இப்போ என் அப்பா அம்மா 10 ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்களும் கொடுக்கலாம் இல்ல?
இல்லைங்க, இப்போ.
இந்த பொண்ணு கேட்ட கேள்வி அல்லது அதனுடைய அந்த பெண்ணினுடைய ஆதங்கம் நியாயமானது தானே. இப்போ ஒரு பேர குழந்தை, அந்த பேர குழந்தைக்கு இந்த பொண்ணு வீட்டுல இருந்து தான் எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஏன் செய்யக்கூடாது? அந்த மாப்பிள்ளை வீட்டுல உள்ளவங்களுக்கும் அந்த பிள்ளை வந்து பேர குழந்தை தானே, ஏன் செய்யணும்ல? அங்கிருந்து 10 ரூபாய் செய்தா அவங்களும் 10 ரூபாய் செலவு செய்யறதுல என்ன தப்பு அப்படின்னு அவங்க கேட்கறது நியாயம்தான். ஆனா இந்த தொகுப்பாளர் ஆவுடையப்பன் வந்து இது இந்த கணவருக்கு ஒரு சரியா நல்லா உரைக்கும்படியாக அவரு பேசியிருக்கிறார்.
நீங்க லவ் பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரீங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே பேசி முடிச்சு தான் வந்திருப்பீங்க. அவங்க குடும்ப சூழ்நிலை, அவங்க மனநிலை எல்லாம் தெரிஞ்சு தான் வந்திருப்பீங்க. இப்போ நீங்க வந்து என் அம்மா சொல்றாங்க நீ வாங்கிட்டு வா, நீங்களும் ஃபோர்ஸ் பண்ணா லவ் பண்ணதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்கறேன்.
இல்ல இல்ல
இவ்வளவு அருமையா கேட்டிருக்கிறாரு பாருங்க. இப்படி கேட்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இந்த சமுதாயத்துல வந்து உயர்ந்து கொண்டே வரணும். அதிலும் குறிப்பாக ஆண்களுடைய எண்ணிக்கை இப்படி நடுநிலையில் நின்று அல்லது பெண்கள் பக்கமாக சார்ந்து நின்று அவர்கள் தரப்பு நியாயங்களை எல்லாருக்கும் உரைக்கும்படியாக சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் இன்னும் அதிகமாகணும். அடுத்து இன்னொரு பெண் சொல்றாங்க, சீரு சிறப்புங்கிற பேர்ல அந்த பெண் வீட்டாட்டிருந்து அப்படியே பிடுங்கிக்கிட்டே இருக்கிறது. ஒவ்வொரு தலை தீபாவளி, தலை பொங்கல், இப்படி அது தொடர்ந்துகிட்டே இருக்குது. பெண் வீட்டாட்டிருந்து அப்படியே கறந்து எடுக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொனியோட அந்த பெண் பேசியிருக்காங்க.
எங்க அப்பாவுக்கு நான் அழுது பேசி எங்க அப்பா தலை தீபாவளியோட நகை கடை கூட்டு போயிட்டு அந்த கோல்ட் காயினையும் கொடுத்து அதுக்கு மேல பிரேஸ்லெட்டையும் கொடுத்தாங்க. அது அடுத்த தீபாவளி அடுத்த பொங்கலுக்குன்னு திரும்ப கேட்கறது வந்து நீங்க ஒரு பொண்ணோட அப்பா அம்மாவை வந்து நீங்க யூஸ்வலா பொண்ணுங்களை கோல்ட் டிக்கர்னு சொல்லுவாங்க. ஆனா கல்யாண வகையில பார்த்தா பையனும் பையனோட அம்மா அப்பா பையனோட வீட்டார் சார்ந்தவர்கள் தான் கோல்ட் டிக்கர்ஸ்.
அடுத்து இன்னொரு பெண் சொன்னதை கேட்டப்போ எனக்கு மனசுக்கு ரொம்ப வலிச்சது, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதாவது அந்த பொண்ணுக்கு வந்து வரதட்சணை காரணமாகவே திருமணம் தள்ளி போனதாகவும் தன்னுடைய 38வது வயசுலதான் அவங்களுக்கு திருமணம் நடந்ததாகவும் பதிவிட்டிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தன்னுடைய மகனை படிக்க வச்சு இவ்வளவு செலவு செய்து படிக்க வச்சிருக்கிறோம், இவ்வளவு செலவு செய்து வேலை வாங்கி கொடுத்துருக்குறோம், அதனால 50 லட்சம் ரூபாய் தரணும் அப்படின்னு எல்லாம் கேட்டதாகவும், நல்ல ப்ரொஃபஸரா இருக்கான் அதனால அவனுக்கு ஒரு கார் நீங்க வாங்கி கொடுக்கணும் அப்படிலாம் கேட்டதாகவும், இப்படி ஒவ்வொரு வரனும் தள்ளி தள்ளி போய் அவர்களுக்கு 38வது வயசுலதான் திருமணம் முடிந்தது அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு அவங்க வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் எல்லா இந்த சபைக்கு முன்னாடி எல்லாருக்கும் இந்த சமூகத்துக்கு முன்னாடி அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் வந்து ரொம்ப நியாயமானதா எனக்கு பட்டது.
அப்போ இவ்வளோ செலவு பண்ணி பையனை படிக்க வச்சிருக்கீங்க, அப்போ என்னையும் அவ்வளோ செலவு பண்ணி தானே படிக்க வச்சிருக்காங்க. இவ்வளோ செலவு பண்ணி படிக்க வச்சு மொத்த செலவை நான் கொடுத்துட்டா மாப்பிள்ளை என் கூட அனுப்பி வச்சிருவீங்களா? நான் பணம் கொடுக்குறேன்ல, நீங்க பண்ண செலவுக்கு மொத்தத்துக்கும் நான் பணம் கொடுக்குறேன்.
அப்ப மாப்பிள்ளை என் கூட அனுப்பி வச்சிருவீங்களா? நான் விலை கொடுத்து மாப்பிள்ளைய வாங்கிக்கிட்டுமான்னு கேட்டேன்.
அவர்கள் கேட்ட கேள்வியில அவர்களுடைய மனசுல இருந்த அந்த வலி வெளிப்பட்டது. அது அந்த வலி ரணம் எல்லாமே அவர்களை இன்னும் ரொம்ப போல்டாக்கி இருக்குது. ரொம்ப துணிச்சலான ஒரு பெண்ணாக கேட்டு வரதட்சணை கொடுக்கறதா இருந்தா எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒவ்வொன்றையும் தள்ளி கொண்டு போயிருக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்பவே நம்மை மெய்சிலிருக்க வைத்திருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி இந்த நிகழ்ச்சியில இந்த பெண்கள் எல்லாருமே முன்வைத்த கேள்விகள் அல்லது அவர்களுடைய ஆதங்கங்கள் எல்லாமே நியாயமானதுதான். ஆனா அந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுடைய உள்ள குமுறல்களும் வெளிப்படுத்த முடியல. நான் முதல்ல தொடக்கத்திலே சொன்னது மாதிரி எல்லாருடைய குமுறல்களும் அதை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பல லட்சக்கணக்கான பெண்கள் உள்ளுக்குள்ளாடியே வைத்து குமுறி கொண்டே இருக்கிறாங்க. இந்த வரதட்சணை அப்படிங்கக்கூடியது அவர்களுடைய உயிரையே காவு கொள்கிற அளவுக்கு, அவர்களுடைய வாழ்க்கையே சூன்யமாக்குகிற அளவுக்கு மிக பெரிய அளவுல கோர தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே நான் வந்து ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறேன், இந்த வரதட்சணைக்கு ஒரு மாற்று வேணும். அதாவது ஆண் வீட்டாரும் பெண் வீட்டாரும் ஈக்குவலா ஷேர் பண்ணி அந்த ஒரு தங்களுடைய பிள்ளைகள் அமைக்கின்ற அந்த புதிய குடும்பம் திற்கு ஆகக்கூடிய செலவுகளை அவர்களே பொறுப்பேற்றுக் கொள்ளணும், திருமணங்கள் எளிமைப்படுத்தப்படணும் இப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இதே உணர்வுகள் தான் இந்த பெண்களுடைய மனதிலிருந்தும் பிரதிபலிச்சிருக்கு, வெளிப்பட்டிருக்கு. எனக்கு அதை உணர்ந்து கொள்ள முடிந்தது. அது ஒரு வகையில பார்க்கும்போது நியாயமானதுதான். அதனால பெண்களின் இந்த நியாயமான உணர்வுகள் வந்து மதிக்கப்படணும். அவர்களுடைய ஆதங்கங்கள் அல்லது கேள்விகளுக்கு எல்லாமே விடை கிடைக்கணும். நல்ல ஒரு சமூகம் உருவாகணும். அது பெண்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமையணும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.